¡Ay! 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 ¡Ay!

அம்மா கல்லை கல்லை ஜாகவரி எடுத்து தானே தர ஊருக்கு வரட்டு போனா என்ன பாச்சி என்ன பாச்சி ஏ மாரியேnalu பெ வெட்டி கேக்க பாங்க மா கா பாமா சாயர் மே தங்கறங்கம்மா குடி குட்டிடா எனக்கு நே இந்த பால் குத்தி ஏ குட்டி குச்ச புத்தி நான் நிவாத தம்பிங்க மேல சொல்லنا நான் ஒண்ணுமே நான் குத்திங்க தம்பிங்க ஏ 好嘛<癌>？好干 <swimming> 好干好认得干嘛？认得<人家>，你给我点工资，俺大爷接你的。哎哎哎哦 <off> வினா பட்டுலேடடடி அம்மா மாறோம் பிள்ளையா மாறோம் ஏரி உழுக்குன்னா ஒண்ணு இல்லை நேரம் ஏன் கேட்ட

ના ઓર પાટ પાટ ઓર યાદ એમ કે પાટ પાડ પાટ પાડ ની દેતો બોય એટલે પાડી ગરંગા આ વેલ લાગે એનું આ બધા ஐய பாமா அப்பர் வேண்ட பாடடா கே ராம ரேவா தேவியா ஐய ராசகம் போறேனே யாமா மருதுர் போய் இருக்கயா காரடி கால் செஞ்சுட்டான் கல்பூர் வந்து வந்து எல்லா தியாகம் கூட போடானே டட்டி என்ன பரவே சீமை ஹா புத்தாவாரியா போறா காவே ஓடி நேர் புத்தாவாரியா வருட்டி <laughs> சின் करना <laughs> <laughs>

ஒரு வார்த்த கேக்கல பொண்ணு அம்மா அப்பா கண்டுபிடிச்சா என்ன நீ வந்த அம்மா கிட்ட பாத்தவங்க பொண்ணு கேட்டா

எங்க அப்பா நீங்க ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உட்கார்ந்தீங்க அப்பா நான் கேட்டு வரேன் அரண் மண்ணு புள்ள அப்படி தொடர்ந்து தே அடிக்குது அப்படி செய்துக்க மாட்டான் வந்து நீ வேற ஒரு நாள் தாவல எடுத்து குத்து ஏ அரண் மண்ணு புள்ள தொட்டி புள்ள நேர்படி அவங்க தாவல்ல அடிக்குது அப்பா அப்படி செய்தா அது கூட பரவால ஒரு நாள் மாடு மேல நின்னு ரெண்டு பேர் முடி புடி சண்டை போடுங்கறாங்க கலக்க வேண்டியது இல்ல கலக்கலாம் போ நடுப்புற வர மூணு பேர் மாடு படி இருந்து உண்டு வரோம் டமா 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 அடி பட்டுக்க மாட்டான் யார் காடி சுத்தமா பண்ணல நான் நடுப்புற மேல ಮಾ ಅಡಿಕಿತ್ರ <doorway string play> <warfare>

எனக்கு இந்த மார்க்கே எதுக்கு எனக்கு இந்த மார்க்கே எதுக்கு ஆ ஆ இப்படியா போய் நின்ற போது கொண்டிருக்கிட்ட இல்லனா நான் இருக்கறேன் இதுதான் சொன்னது கேட்டியா போனா

അത്രിക <marriages timing>